அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நுரையீரல் சக்தி ஓட்டப்பாதை, அதனுடைய அனாட்டமி அண்ட் ஃபிசியாலஜி, அதாவது நுரையீரலுடைய அமைப்பும் அதனுடைய செயல்பாடும் என்னங்கிறத நம்ம சுருக்கமாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். நுரையீரல் அப்படிங்கிறது சுவாசத்தை கையாளக்கூடிய ஒரு உள் உறுப்பு. அதாவது நம்ம உயிரினங்கள் வந்து மூச்சுக்காற்றை இழுத்து வெளியிடக்கூடிய வேலைகளை வந்து கவனிக்கக்கூடிய முக்கியமான உள்ளுறுப்புகளில் ஒன்று. இந்த சுவாசம் அப்படிங்கிறது நமக்கு எங்கே ஆரம்பிக்குது? நம்மளுடைய மூக்கில் ஆரம்பிக்குது. நம்ம மூக்கின் வழியாக உள்ளிருக்கக்கூடிய அந்த காற்றானது உங்களுக்கு மூச்சு குழாய் வழியாக உள்ளே நுழைஞ்சி நுரையீரலுக்குள்ளே செல்கிறது. அப்படி செல்லும்போது நம்ம உடம்புல இரண்டு நுரையீரல்கள் வந்து இருக்குது. வலது நுரையீரல், இடது நுரையீரல் அப்படின்னு ரெண்டு பிரிவாக வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த நுரையீரல் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம தொராசிக் கேவிட்டி அப்படின்னு சொல்லுவோம், நெஞ்சுக்கூடு பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல நெஞ்சுக்கூடு, அதாவது மார்புக்கூடு அப்படிங்கிற இடத்துக்கு உள்ள பத்திரமா அமைஞ்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த மார்புக்கூடு ஏன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெளியேருந்து வரக்கூடிய அதிர்வுகளிலிருந்து நம்மளுடைய உடலுக்கான செயல்கள் வந்து பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக இறைவனால் நமக்கு அளிக்கப்பட்ட அந்த வரம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய மார்பு கூட்டுக்கு உள்ள பத்திரமா இரண்டு நுரையீரல்கள் வந்து அமைஞ்சிருக்கு. எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூச்சு குழாய் அப்படிங்கிறது உங்களுக்கு தொண்டையிலிருந்து ஆரம்பித்து உங்களுக்கு இரண்டு பிரிவாக பிரிஞ்சு வலது இடதுன்னு ரெண்டு பிரிவாக தொங்கிக்கிட்டு இருக்கும். அதாவது அந்த மூச்சு குழாயை ஆதாரமாக வச்சு இடது நுரையீரலும் வலது நுரையீரலும் அந்த மார்பு கூட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கும். அந்த இரு நுரையீரல்களுக்கும் இடையில் இடது பக்கம், குறிப்பாக இடது பக்கம் இருக்கிற நுரையீரலோட சேர்ந்த மாதிரி நம்மளுடைய இருதயமும் வந்து அமைஞ்சிருக்கும். இதுதான் வந்து நுரையீரலுடைய அமைவிடம். இதனுடைய பணிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம இழு உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சு காற்றை வந்து மெயின்டைன் பண்ணுது. அதாவது அந்த மூச்சு காற்று உள்ளிழுத்து அதுக்குள்ளே இருக்கிற பிராண சக்தியை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம உடல் வந்து தன்னுடைய செயல்முறைகளின் மூலமாக வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிற அந்த வாயுவை மற்றும் சில கழிவுகளை காற்றின் மூலமாக வெளியேற்றுவது. இந்த மாதிரி மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடக்கூடிய அந்த செயல்முறைக்கு வந்து மூச்சு விடல், ரெஸ்பிரேஷன் அப்படிங்கிறது பேர். ஒரு தடவை நம்ம காற்றை உள்ளிழுத்து மறுபடியும் அந்த நுரையீரலுக்குள்ளே சில செயல்முறைகள் முடிந்து நம்ம அப்படி வெளியே விடுறோம் இல்லையா, அந்த ஒரு சுழற்சி முறைக்கு தான் வந்து மூச்சு விடல், ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு பெயர் உண்டு. இந்த நுரையீரல் வந்து என்னென்ன பண்ணுது அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது காற்றை உள்ளிழுத்து ஆக்சிஜனை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேதிப்பொருட்களை வந்து உங்களுக்கு வெளியேற்றவும் செய்கிறது, உற்பத்தியும் செய்கிறது. சில வேதி வினை மாற்றங்களும் இந்த நுரையீரலுக்குள்ளே நடக்குது. சராசரியாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி இரண்டாயிரம் முறை மூச்சு விடுகிறோமா. அதே மாதிரி அது அந்த காற்று வந்து என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கனமீட்டர் அல்லது தொள்ளாயிரம் கன அடி காற்று அப்படிங்கிற அந்த அளவிலான காற்றை வந்து நம்ம உள்ளிழுத்து வெளியே விடுகிறோம். இந்த நுரையீரல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிவு நீக்கத்துக்கான ஒரு முக்கிய உறுப்பாகவும் இருக்குது. எப்படி கழிவு நீக்கம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே காற்று கழிவாக அந்த வாயுவாக வெளியேற்றக்கூடிய அந்த விஷயத்தையும் நம்ம மூச்சு வெளியிடல் அப்படிங்கிற விஷயம் மூலமாக வெளியேற்றக்கூடியதாகவும் இருக்குது. தோள்களும் வந்து இந்த நுரையீரலை சார்ந்த வெளிப்புற உணர்வு உறுப்புகளாக இருக்குது. அதாவது நம்ம படித்தது வந்து காற்று மூலகம் அப்படின்னு படித்தோம். அந்த காற்று மூலகத்தில் இன் சார்ந்த உறுப்பாக இருக்கக்கூடியது தான் நுரையீரல். அப்போது இதுவுமே வந்து தோல் மூலகத்துக்கான தொடர்புடையதாக இருக்குது. அண்ட் மூக்கு வந்து இந்த நுரையீரலுக்கான உணர்ச்சி உறுப்பாக, வெளிப்புற உணர்ச்சி உறுப்பாக இருக்குது. இது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கும்போது இரண்டு நுரையீரலுமே வந்துட்டு கூம்பு வடிவத்தில், கிட்டத்தட்ட ஒரு கூம்பு மாதிரியான உருவத்தில் வடிவத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் நம்ம உடலில் இருக்கக்கூடிய தொடு உணர்ச்சிக்கும் இந்த நுரையீரல் வந்து ஒரு பங்கு வகிக்கிறது. அதே மாதிரி தோலில் இருக்கிற ரோமத்தின் பராமரிப்பு, நீரை கையாள்வது, இந்த மாதிரி விஷயங்களும் நுரையீரலுக்கானது. துக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்கனவே நுரையீரலுக்கான உணர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். காற்று பூதத்தை சார்ந்ததாக இருக்கிறதால நுரையீரலோட வேலை வந்துட்டு உங்களுக்கு உடலோட நடையோட வேகத்தையும் உடல் எடையையும் தீர்மானிக்கிற வேலையையும் இந்த நுரையீரல் தான் செய்கிறது. அதே போல் உங்களுக்கு நுரையீரல் பலவீனமாகும் போது தன்னுடைய வெளிப்புற உணர்வு உறுப்பான மூக்கின் மூலமாக சுவாச தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். சளி, மூக்கடைப்பு இந்த மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுத்தி உங்களுக்கு தன்னுடைய பலவீனத்தை வந்து வெளிப்படுத்தும். இதே மாதிரி நுரையீரலோட இன்னொரு முக்கியமான வேலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய உடலின் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆன ஆதாரமாக இம்யூன் எனர்ஜின்னு சொல்லுவோம், அதை கொடுக்கக்கூடியதுமே வந்து இந்த காற்று மூலகத்தின் பணி. அப்படி பார்க்கும்போது நுரையீரலுக்கான முக்கிய பணியாகவும் இந்த விஷயம் வந்து இருக்குது. அதே போல் இந்த நுரையீரல் வந்துட்டு உங்களுக்கு பெருங்குடலை தன்னுடைய இணை உறுப்பாக வச்சுருக்கு.
காற்று மூலகத்தில் பெருங்குடல் வந்து யாங் உறுப்பாகவும் நுரையீரல் வந்து இன் உறுப்பாகவும் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த நுரையீரல் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம், எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே பார்த்தோம், நுரையீரல் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நம்மளுடைய மார்பு கூட்டு பகுதியில், தொராசிக் கேவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் அமைஞ்சிருக்கு. எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நம்ம கழுத்துக்கு கீழே காரை எலும்புகள் வரும். அந்த கழுத்து அந்த காரை எலும்புகள்லேருந்தே ஆரம்பிக்குது நுரையீரலோட ஒரு முனை. இரண்டு பக்கமே மார்புக்கூட்டில் இரண்டு பக்கமுமே இரு நுரையீரல்கள் வந்து அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம். ரெண்டுமே எங்கே உட்கார்ந்துருக்குன்னா நம்மளுடைய வயிற்று பகுதியையும் மார்புக்கூட்டு பகுதியையும் பிரிக்கக்கூடிய அந்த தசை பகுதியான உதர விதானம் அப்படிங்கிறது, டயஃப்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் நம்ம அதை உதர விதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த உதர விதானத்துக்கு மேலே ரெண்டு நுரையீரல்களுமே உட்காந்துருக்கு. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது இதனுடைய உருவம் வந்து கூம்பு வடிவமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதாவது மேல் பகுதி குறுகியும் வெளிப்பகுதி, அதாவது மே கீழே வர வர உங்களுக்கு அகன்றும் வந்து காணப்படும். மார்பு கூட அந்த எலும்புகளுக்கு ஒத்த மாதிரியே அதனுடைய உருவமும் வந்து அமைந்திருக்கும். நுரையீரலும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தசைகளால் ஆன ஒரு பெரிய உறுப்பு அப்படின்னே சொல்லலாம். தசைகள், நரம்புகள், இரத்த குழாய்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அடங்கின ஒரு பை அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இது எப்படி விரியுது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மூக்கு வழியாக காற்றை உள்ளே இழுக்கிறீங்க. அந்த மூக்கு உள்ளேயே இருக்கிற சிறிய சளிப்படலமும் சரி, அதுக்குள்ளே இருக்கிற சிறிய மயிர்களும் சரி, அதாவது அந்த ஹேர் ஃபாலிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அவையும் சரி, என்ன பண்ணோன்னா அப்போவே உள்ளே போகிற காற்றில் இருக்கக்கூடிய சில தேவையற்ற பொருட்களை வந்து அங்கேயே வடிகட்டிடும். அதுக்கப்புறம் உள்ளே போகக்கூடிய காற்றானது நேராக நம்மளுடைய தொண்டை வழியாக மூச்சு குழாய் வழியாக உள்ளே இறங்கும். அப்படி இறங்கும்போது அது வந்து இரு பிரிவு, அதை வந்து ட்ரக்கியா அப்படின்னு சொல்லுவோம். மூச்சுக்குழலை நம்ம ட்ரக்கியா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து என்னவா பிரியுது அப்படின்னா அங்கே இருந்து பிராங்கியோலி அப்படின்ற மாதிரி, அதாவது பிராங்கி மூச்சுக்குழலோட அடுத்த பிரிவாக வந்து பிரியுது. ரெண்டு பகுதியாக வந்து உங்களுக்கு பிரியுது. இடது நுரையீரலுக்கும் வலது நுரையீரலுக்கும் ரெண்டு பகுதியாக பிரியுது. அப்படி பிரியிற அந்த மூச்சுக்குழல் வந்து மேலும் செகண்டரி, டெர்ஷியரி அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது மேலும் சிறிய சிறிய பிரிவுகளாக, ஒரு மரத்தோட கிளைகள் வந்து மெ மெயின் ட்ரங்க் அப்படின்னு சொல்லுவோம். பெரிய அந்த மரத்தோட கிளையானது சின்ன சின்ன கிளைகளாக பிரியும் போது மேலும் அவை பிரியும் போது அது ரெண்டாக பிரியுது. அந்த ரெண்டாக பிரியறது இன்னும் ரெண்டாக பிரியுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் அதுக்குள்ள உருவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்தை வந்து நீங்கள் வேரோடு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வேரோட பிரிவுகள் எப்படி இருக்குமோ, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அதுலேருந்து சில பிரிவுகள்னு, அதே மாதிரியான ஒரு உருவ அமைப்பை தான் நம்மளால் நுரையீரலுக்குள்ளேயும் உணர முடியும். ஆனால் இங்கே மரத்தில் வேர் பிரியுது, இங்கே மூச்சு குழல்கள் சின்ன சின்ன குழல்களாக, அதாவது அதுவுமே அந்த இரத்த குழாய்கள் மாதிரி தான் பிரியுது, அதுவும் ரெண்டு ரெண்டாக, அதுக்கடுத்து அது சின்னதாக அந்த மாதிரி. அதாவது முதல்ல பிராங்கே ட்ரக்கியா அப்படிங்கிற மெயின் குழல் இருக்குன்னா அது ரெண்டாக பிரியுது. அங்கே ரெண்டாக பிரியறது ஒரு ஒரு நுரையீரலுக்குள்ளேயும் உள்ள பத்து பத்து பிரிவாக வந்து பிரியுது. அந்த பத்துமே வந்து அதை விட சின்ன சின்ன பிரிவுகளாக பிரியுது. எங்கே போய் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய முனையில் வந்துட்டு காற்று பைகள் இருக்கும். அதாவது காற்று பைகள்னால் தோலினாலான பைகள், அல்வியோலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சின்ன பலூன் மாதிரியான ஒரு உருவம், இல்லை திராட்சை கொத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான உருவங்களில் அந்த பைகள் இருக்கும். நம்ம மூச்சை இழுத்து காற்றை உள்ளே விடும்போது அந்த பைகள் விரிவடையும். நம்ம வந்து மூச்சை வெளியே விடும்போது உங்களுக்கு வந்து காற்று வெளியேறும்போது அந்த பைகள் சுருங்கும். இதுதான் அதனுடைய உருவமாக இருக்கும். அந்த காற்று பைகளுக்குள்ளே தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நம்மளுக்கு தேவையான பிராண சக்தியை எடுத்துக்கிட்டு நம்ம உடல் வெளியேற்றும் கழிவான கார்பன் டை ஆக்சைடு வாயு மற்றும் வேறு சில கழிவுகளை காற்றின் மூலமாக வெளியேற்றி அதே மூச்சுக்குழல் வழியாக மூக்கின் வழியாக நம்ம வெளியே விடுறோம். இதுதான் வந்து ரெஸ்பிரேஷன் அப்படிங்கிற விஷயம்னு படித்தோம். அந்த கேசியஸ் எக்ஸ்சேஞ்ச், வாயு பரிமாற்றம்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு அந்த அல்வியோலி அப்படிங்கிற நுண்ணிய காற்று பைகள், நுண்ணிய அறைகள், நுரையீரலுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணிய தோள்களாலான, அதாவது தசைகளாலான நுண்ணிய அறைகளில் தான் வந்து அந்த கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற விஷயம் வந்து நடக்குது. இதற்கு முக்கிய உதவியாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்புன்னு பார்த்தோம்னா நம்ம உதர விதானத்தின் மேலே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த உதர விதானம் வந்து உங்களுக்கு மூச்சு காற்றை இழுக்கும் போது அது உடலோட கீழ்ப்பகுதியை நோக்கி இறங்கும். காற்று நம்ம மூச்சை வெளியே விடும்போது அந்த நுரையீரலை அழுத்துறதுக்காக அது வந்து மேல் நோக்கி வரும். இந்த மூச்சு விடல் அப்படிங்கிற விஷயத்தில் நுரையீரலுடன் சே இணைந்து இந்த உதரவிதானமும் முக்கிய பங்காற்றுகிறது. இதையும் நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்ததாக இப்போ நுரையீரல் வந்து அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். கூம்பு வடிவத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா மேல் நோக்கி குறுகிய வடிவமாகவும் இறங்கி வர வர அதனுடைய அகலமாகவும் அது வந்து ஒரு முக்கோணம், கிட்டத்தட்ட கூம்பு அல்லது முக்கோணம் மாதிரி எங்கே உட்காந்துருக்கு, உதர விதானத்தின் மேலே நம்மளுடைய இரைப்பை, கல்லீரல் இதுக்கெல்லாம் இருக்கிற இடத்துக்கு மேலே வந்து அமைந்திருக்கு. ஸோ நுரையீரல் வந்து ஏற்கனவே வலது இடதுன்னு ரெண்டு பக்கம் இருக்குன்னு பார்த்தோம். இதில் இடது நுரையீரல் வந்து அளவில் சற்று சிறியதாகவும் வலது நுரையீரல் வந்து அளவில் சற்று பெரியதாகவும் இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய இருதயம் வந்து நம்ம இடது பக்கத்தில் அமைஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த இருதயத்துக்கான இட வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக அந்த இடம் இருதயம் வந்து அமைந்திருக்கிற காரணத்தால் இடது நுரையீரல் வந்து சற்று அளவில் சிறியதாக இருக்கும். அதாவது அது வந்து இரண்டு பிளவுகளை மட்டுமே வச்சிருக்கு, இரண்டு அறைகளை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வலது நுரையீரலில் வந்து கொஞ்சம் அளவில் பெரியதாக இருக்கிறதால அதில் வந்து மூன்று மடல்கள், அதாவது லோப்ஸ் அப்படிங்கிறது மூன்று பிரிவுகளாக பா மூன்று பாகங்களாக பிரிஞ்சிருக்கு அப்படின்னு மூன்று அறைகள் அந்த மாதிரியும் நம்ம வந்து சொல்லலாம். இந்த இடத்துல வந்துட்டு அந்த கூம்பு மாதிரியான வடிவம், மேல்புறம் இருக்கக்கூடிய அந்த கூம்பு வடிவத்தை வந்து நம்ம அப்பெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், உச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன இருக்கும்னா மழுங்கிய நிலையில் இருக்கும். எந்த இடத்துல இருக்கும்னா இரண்டு பக்கமுமே முதல் விலா எலும்பின் மட்டத்திற்கு கொஞ்சம் மேலே கழுத்தோட தரையை நோக்கி நீண்டிருக்கும். அடுத்ததாக இதனுடைய அடிப்பகுதி பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உதர விதானத்தின் மேலே அழகாக அமைந்திருக்கும். அடுத்தது மடல்கள்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இடது நுரையீரல்களில் அளவின் சிறிய சிறிய அளவுன்ற காரணத்துக்காக இரண்டு மடல்களும் வலது நுரையீரலில் மூன்று மடல்களுமே வந்து இருக்கும். இதனுடைய மேற்பகுதிகள் எப்படி இருக்கும், மேற்பரப்புகள் சர்ஃபேசஸ் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இருக்கும்னா மார்பு பகுதியில் அமைஞ்சிருக்கிறதால அந்த மார்பு கூட்டு பகுதிக்கு அதனுடைய அமைப்பிற்கு ஏற்ற மாதிரியே ஒத்து இருக்கும். இது வந்து உங்களுக்கு வில நம்மளுடைய மார்பகத்தோட விலா எலும்புகள் வந்து மீடியாஸ்டினம் அப்படிங்கிற ஒரு முக்கிய மு எலும்பை வந்து சார்ந்து தான் அந்த அந்த மார்பெலும்புகள் அமைந்திருக்கும். அந்த மீடியாஸ்டினத்துக்கு உள்ளேயே அதை அதை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. உள்புறமாக நீங்கள் பார்க்கும்போது மீடியாஸ்டினத்தை வலதும் சரி இடதும் சரி மீடியாஸ்டினத்தை ஒட்டி அமைந்திருக்கிறது. வெளிப்புற எல்லைகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பக்கம் ரெண்டுமே வந்து மார்பு கூட்டோட அந்த உருவத்தை ஒத்து தான் வெளிப்புற எல்லைகளுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கீழே எல்லைகள்னு பார்க்கும்போது உங்களுக்கு மீடியாஸ்டினம் சார்ந்து ஒரு எல்லை இருக்குது, முன்புற எல்லை இருக்குது, பின்புற எல்லை இருக்குது. இதனுடைய மடல்கள் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது இரண்டுமே வெவ்வேறு வகை அமைஞ்சிருக்கு. அதனுடைய உருவமும் அமைப்புக்கும் ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த மடல்கள் வந்து பிளவுகளால் வந்து ஒன்றோட ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. இதனுடைய பிளவுகள் எப்படின்னு நம்ம பார்க்கும்போது இடது நுரையீரலில் வந்து செங்குத்தான, அதாவது கொஞ்சம் சாய்ந்த பிளவு மட்டும்தான் இருக்குது. வலது இடது நுரையீரலில் வந்து சாய்ந்த பிளவு மட்டும்தான். வலது நுரையீரலில் நீங்கள் பார்க்கும்போது கிடைமட்ட பிளவும் இருக்குது. அதாவது கிடைமட்ட பிளவு எப்படி இருக்குன்னா நான்காவது விலா எலும்போட மட்டத்தில் இருந்து மார்பெலும்புக்கு கிடைமட்டமாக ஓடி சாய்ந்த பிளவுகளை வந்து சந்திக்கிறது.
இதனுடைய மேற்பரப்புன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது மூன்று பரப்புகளை வைத்திருக்கிறது. ஒன்று வந்து மீடியாஸ்தினத்தை சார்ந்த உள்புறமான பர மேற்பரப்பு. அடுத்தது உங்களுக்கு அடியில் உதரவிதானத்தை தொட்டு வரக்கூடிய அந்த மேற்பரப்பு. அடுத்தது உங்களுக்கு விலா எலும்புகளை ஒட்டி வரக்கூடிய அந்த மேற்பரப்பு. இந்த மூன்று விதமான எல்லைகளை வந்து மேற்பரப்புகளையும் வச்சிருக்கு, எல்லைகளையும் வச்சிருக்கு. அப்படி நம்ம எல்லைகள்னு பார்க்கும்போது முன்புற எல்லை அப்படிங்கிறது எதுவாக இருக்குன்னா மீடியாஸ்டினல் மற்றும் கோஸ்டல் மேற்பரப்புகள். கோஸ்டல் அப்படிங்கிறது உங்களுக்கு மீடியாஸ்டினத்திலேருந்து வெளிப்புறமாக போகக்கூடிய அந்த பகுதி. அந்த மேற்பரப்புகளோட சங்கமத்தால் வந்து உங்களுக்கு முன்புற எல்லை வந்து அமையுது. உச்சியில் உருவாக்கப்பட்ட ஆழமான உச்சி வந்து உங்களுக்கு பே அபெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உச்சி வந்து உங்களுக்கு குறிக்கப்படுகிறது. அதே மாதிரி இடது நுரையீரலில் வந்துட்டு இருதயத்துக்கான இருதயம் அமைந்திருப்பதற்கான அந்த ஒரு இம்ப்ரெஷன்னு சொல்லுவோம். அந்த ஒரு இருதயத்தினுக்கான அமைப்பு வந்து இதனுடைய மேற்பரப்பில் நீங்கள் வந்து இருதயத்துக்கான இம்ப்ரெஷனை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அந்த பகுதியை வந்து கார்டியாக் நாச் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டியாக் உச்சியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டியாக் நாச் அப்படின்னும் சொல்லுவாங்க. அது என்னன்னா இருதயத்துடைய அமைப்பிற்கான அந்த அழுத்தம் ஆர் அதனுடைய ஒரு வடிவம் வந்து இங்கே அமைப்பு வந்து இங்கே அச்சு மாதிரி விழுந்திருக்கும். இதுதான் வந்து கார்டியாக் நாச் அப்படின்னு சொல்லுவோம். நுரையீரலோட அடிப்பகுதி வந்து விலா எலும்பு மற்றும் மீடியஸ் மீடியாஸ்டினல் அப்படிங்கிற அதனுடைய மேற்பரப்புலேருந்து பிரிக்குது. பின்புற எல்லை அப்படிங்கிறது மென்மையாக வட்டமாக அமைஞ்சிருக்கு. இதனுடைய மேற்புற மற்றும் கீழ் எல்லைகள் வந்து கூர்மையாக இருக்குது. அது அது மாதிரி இல்லாமல் பின்புற எல்லை வந்து உங்களுக்கு மென்மையாகவும் வட்டமாகவும் இருக்குது. அடுத்தது இதனுடைய ரூட் மற்றும் ஹைலம். அதாவது ரூட் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறோம், நம்ம ஏற்கனவே மூச்சுக்குழல் அப்படிங்கிறது ட்ரக்கியா வழியாக வந்து இரண்டு பிரிவாக பிரிந்து அது மேலும் பல கிளைகளாக வருகிறதுன்னு பார்த்தோம். அதை நம்ம பார்க்கும்போது ஒரு வேர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். அதை தான் இங்கே வந்து ரூட் அப்படின்னு சொல்லுவோம். ஹைலம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஒரு உறுப்புலையும் அந்த உறுப்பிற்கு தேவையான செயல்பாடுகளுக்கான, இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து பைப் கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் வேணும்னா அந்த கனெக்ஷன் வந்து உள்ளே வரத்துக்கான ஒரு நுழைவுன்னு சொல்லுவோம் இல்லையா? இபி லைன் வரும், வாட்டர் லைன் வரும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த உறுப்புக்குள்ளே நுழையறதுக்கான இடமா தான் வந்து இருக்கக்கூடிய இடம் தான் அந்த நுழையக்கூடிய இடத்தை தான் வந்து நம்ம ஹைலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நுழையக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு இந்த எங்கே அமைஞ்சிருக்குன்னா இரண்டு நுரையீரல்களையுமே அந்த மீடியாஸ்டினத்துக்கு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து இது நுரையீரலுக்கான ஹைலம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதன் மூலமாக தான் உங்களுக்கு இரத்த குழாய்கள், தமனிகள், உங்களுக்கு சின்ன சின்ன நரம்புகள், நிணநீர் குழாய்கள் எல்லாமே வந்து உள்ள நுழையிறது. நுரையீரலோட வேர் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியாஸ்டினத்துலேருந்து தொங்க தொங்க விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த இரத்த குழாய்கள், நிணநீர் மண்டலங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பிராங்கியோல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிராங்கியோல்ஸ் அதாவது நுண்ணிய மூச்சுக்குழல்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயங்களோட ஒரு தொகுப்பாக தான் வந்து இரண்டு நுரையீரல்கள்லையுமே வந்து ஒரு வேர் போன்ற அமைப்பில் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. இந்த கட்டமைப்புகள் எல்லாமே நுரையீரலுக்குள்ள உள்ளேயும் வெளியேவும் வரக்கூடிய விஷயம் எதன் மூலமாக நடக்குதுன்னா உங்களுக்கு ஹைலம் வழியாக நடக்கிறது. அடுத்ததாக பிராங்கியல் ட்ரீ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூச்சு குழாயோட மரம் போன்ற அமைப்பு. இது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயந்தான் உங்களுக்கு மூச்சு நுரையீரலுக்குள்ளே இருக்கக்கூடிய அல்வியோலை அப்படிங்கிற நுண்ணிய அறைகளுக்கு காற்றை எடுத்து செல்கிறது. அங்கிருந்து காற்றை மறுபடியும் எடுத்து வெளியே கொண்டு வந்து நமக்கு சுவாசம் வழியாக வெளியேற்றுகிறது. இந்த வேலையை செய்யக்கூடிய தொடர்ச்சியான அந்த பாதை இதுதான் வந்து பிராங்கியல் ட்ரீ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு ட்ரக்கியா அப்படிங்கிற மூச்சுக்குழல் மூச்சுக்குழாய் மூலமாக தொடங்குகிறது. தொடங்கி என்ன பண்ணுது, இடது மற்றும் வலது இரண்டு நுரையீரல்களுக்கு மூச்சுக்குழாய்களாக பிராங்கஸ் அப்படிங்கிற குழல்களாக பிரிகிறது. இப்படி பிரியும் போது உங்களுக்கு அதுக்கு அடுத்தது உள்ளே வந்து பல பிரிவுகளாக பிரிகுதுன்னு அது மேலும் பல பிரிவுகளாக பிரியுதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதை வந்து லோபுலர் லோப்ஸ் அப்படின்னு பார்த்தோம். அதாவது நுரையீரல்களுடைய மடல்கள், இடது பக்கத்தில் இரண்டு மடல்கள் இருக்குது, வலது பக்கத்தில் மூன்று மடல்கள் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த மடல்கள் லோப்ஸ்குள்ளே நுழையக்கூடிய மூச்சுக்குழல்களாக பிரிஞ்சு ஒரு ஒரு மடலுக்குமே காற்றையும் அளிக்கிறது, அவற்றிற்கு தேவையான சக்தியையும் வந்து உங்களுக்கு அளிக்கின்றன. ஏற்கனவே பார்த்தோம், இந்த மூச்சுக்குழல்களானது மெயின் ட்ரங்க்ல இருந்து கிளைகளாக பிரிந்து அவை மேலும் பல கிளைகளாக பிரிகிறது அப்படின்னு. இதை தான் வந்து முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, அதாவது பிரைமரி, செகண்டரி, டெர்ஷியரி அப்படிங்கிற மாதிரியான மூச்சுக்குழல்களாக நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி அந்த மூச்சுக்குழல்கள் முடியக்கூடிய இடம் வந்து டெர்மினல் பிராங்கோலி, முனைய மூச்சுக்குழாய்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதாவது டெர்மினல் எண்ட், அங்கே இருந்து என்ன ஆரம்பிக்குது, அல்வியோலி அப்படிங்கிற நுண்ணிய காற்று பைகள் வந்து உங்களுக்கு அங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல தான் வந்து வாயு பரிமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்கிறது. அடுத்ததாக வாஸ்குலேச்சர், அதாவது நுரையீரல் நுரையீரலுக்கான இரத்தம் ஓட்டத்திற்கான அந்த அமைப்புகள், இரத்த குழாய்களுக்கான அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நுரையீரல் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம ஆங்கில மருத்துவத்தில் பல்மோனரி அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகித்து சொல்லுவாங்க. அந்த பல்மோனரி ஆர்டரிஸ், பல்மோனரி வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நுரையீரலுக்கான தமனிகள், நுரையீரலுக்கான சிரைகள், இந்த மாதிரி விஷயங்களால் வந்து இரத்த பரிமாற்றமானது அங்கே உள்ள நடக்கும். அந்த நுரையீரலுக்கு அதன் செல்களுக்கு தேவையான இரத்தங்களை எடுத்து செல்றதுக்கு இந்த முக்கியமான இரத்த குழாய்கள் வந்து உங்களுக்கு உதவி பயனாக இருக்கிறது. இதனுடைய உள்ளுறுப்புகளான மூச்சுக்குழாய், நுரையீரல் வேர்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த இரத்த குழாய்கள் மூலமாக உங்களுக்கு மூச்சுக்குழல் தமனிகள் மூலமாகவும் இரத்தமானது உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நுரையீரல் நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நுரையீரலை வந்து ஃப்ளூரா அப்படிங்கிற ஒரு வெளிப்புற உறை ஆனது வந்து கவர்ந்து, அதாவது க சுற்றி இருக்கு, பாதுகாப்பளிக்கிறது. அந்த ஃப்ளூரல் உரைக்கு நடுவில் வந்து ஃப்ளூரல் திரவம் அப்படிங்கிற ஒரு திரவம் இருக்குது. இதோடனுடைய வேலை எப்படி அப்படின்னா, அந்த நுரையீரலுக்கு வெளிப்புறத்திலிருந்து எந்த விதமான அதிர்வுகளும் தாக்காமல் பாதுகாப்பதும், அதே போல் அந்த உராய்வுகள் வேறு உறுப்புகளோட உராய்ந்து அதற்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கிறதும் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து நுரையீரலுக்கு வெளிப்புற சுவராக உரையாக இருக்கக்கூடியது வந்து ஃப்ளூரா அப்படின்னு சொல்லக்கூடிய சுவர், அதுக்கு அந்த பேர். அந்த சுவர் வந்து இரண்டு தசைகளால் ஆனது. அந்த தசையோட அந்த உள்ளே இருக்கிற விஷயம் வந்து அந்த தசைகளுக்கு நடுவில் அந்த ஃப்ளூரல் திரவம் இருக்கும். அந்த திரவத்துக்கு ஃப்ளூரல் திரவம் அப்படின்னு பேர். இதனுடைய வேலை வந்து நுரையீரலை வந்து அதிர்வுகளிலிருந்தும் உராய்வுகளிலிருந்தும் பாதுகாப்பது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகும்போது நுரையீரலுக்கான நரம்புகள் எப்படி இருக்குது, நரம்பு மண்டலம் எப்படி வந்து நுரையீரலுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது லங் ஃப்ளக்ஸஸ், நுரையீரல் ஃப்ளக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு நரம்பு கூட்டங்களிலிருந்து பெறப்படுகிறது. இவை வந்து சிம்பத்தட்டிக் மற்றும் பாராசிம்பத்தட்டிக் அப்படிங்கிற நரம்பு மண்டலங்கள் மூலமாக அளிக்கப்படுகின்றன. இந்த இடத்துல பாராசிம்பத்தட்டிக் அப்படிங்கிற நரம்புகள் மூலமாக நரம்புகள் எப்படி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, வேகஸ் நரம்புகள்லேருந்து மூச்சுக்குழாய் சுரப்பைகளில் மூலமாக உங்களுக்கு வந்து பெறப்படுகிறது. இவை வந்து நுரையீரலுக்கு உள்ள சுரப்பிகளில் இருக்கக்கூடிய சுரப்பை தூண்டுகின்றன. இந்த விஷயம் என்ன பண்ணுதுன்னா, நுரை மூச்சுக்குழாயில் இருக்கக்கூடிய மென்மையான தசையோட சுருக்கம் மற்றும் நுரையீரல் நாள நாளங்களோட தூண்டுத நாளங்களை வந்து தூண்டி விடுறது. இந்த இடம் நடக்கும்போது உங்களுக்கு அந்த தசையோட அடுத்ததாக உங்களுக்கு அந்த தசையோட சுருக்கமும் விரிவும் வந்து நடக்குது. அதே போல் சிம்பத்தட்டிக் நரம்புகள் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த மென்மையான தசையோட தளர்வு, நுரையீரலோட தளர்வை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துது. இந்த ரெண்டு நரம்புகளுமே சேர்ந்து நுரையீரல் வந்து சுருங்கி விரியக்கூடிய செயல்களுக்கான தூண்டுதல்களை அளிக்கின்றன. மூளைக்கான சமிக்ஞைகளை இந்த சிம்பத்தட்டிக் நரம்புகளும் பாராசிம்பத்தட்டிக் நரம்புகளும் வந்து அளிக்கின்றன. இந்த உள்ளுறுப்பில் இருக்கக்கூடிய விசரல் அஃபரண்ட் அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது அது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நரம்புகள் மூலமாக உங்களுக்கு வலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தக்கூடிய விஷயமா இருக்குது. அடுத்ததாக நிணநீர் அப்படிங்கிற அந்த வடிகால் அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நுரையீரல் வெளிப்புற உறுப்பான அந்த பாரன்கேமா, சப்ஃப்ளூரல் அப்படிங்கிற, அதாவது அந்த நுரையீரலுடைய ஃப்ளூரல் திரவம் மட்டும் இல்லாமல் அந்த இடங்களில் வந்து உங்களுக்கு ஆழமாகவும் மேலோட்டமாகவும் உங்களுடைய நீர் நீர் குழாய்கள் வந்து அமைஞ்சிருக்கு. மூச்சுக்குழல் இவை எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூச்சு குழாய்களோட முனைகளில் வந்து முடியுது. இந்த மூச்சு குழாய் மற்றும் பிரதான மூச்சு குழாய் இரண்டையும் சுற்றி வந்து, அதாவது ட்ரக்கியா, பிராங்கோலி இவற்றையெல்லாம் சுற்றி தான் வந்து நம்மளுடைய நிணநீருக்கான அமைப்பு வந்து அமைந்திருக்கிறது. ஸோ இந்த வகையில் நுரையீரல் வந்து நம்ம காற்றை உள்ளே இழுத்து ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு, பிராணவாயுவான ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு அந்த சுத்தமான ஆக்சிஜனை நுரையீரல் தமனிகள் மூலமாக இருதயத்திற்கும், நுரையீரல் சிரைகள்லேருந்து வரக்கூடிய அசுத்த ரத்தம்னு சொல்லுவோம், ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தின் மூலமாக அதில் ஆக்சிஜனை எடுத்து அதில் வரக்கூடிய கழிவுகளை வந்து நமக்கு சுவாசத்தின் மூலமாக வெளியேற்றும் வேலையை வந்து நுரையீரலானது செய்கிறது. மறுபடியும் ஒரு ஷார்ட்டாக பார்ப்போம். நுரையீரல் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு? மார்பு கூட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. வலது இடதுன்னு இரண்டு பக்கமாக நுரையீரல்கள் இருக்குது. நுரையீரல் வந்து தசைகளாலான ஒரு அமைப்பு தான். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணிய காற்றறைகள் மூலமாக தான் வாயு பரிமாற்றம், கேசியஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது நடக்குது. நம்ம ஒரு சுவாசத்தை உள்ளே இழுத்து நுரையீரலுக்குள்ள செயல்கள் நடந்து மறுபடியும் அந்த சுவாசம் வந்து நம்ம காற்றை வெளியேற்றுற வரைக்கும் நடக்கக்கூடிய செயல் வந்து ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நுரையீரல் வந்து நம் உடலுக்குள்ள சுவாசத்தினை மேம்படுத்துகிறது, சில வேதி பொருட்களை உருவாக்குகிறது, சில வேதி பொருட்களை உருமாற்றம் செய்கிறது. அது மட்டும் அல்லாமல் காற்று பூதம் சார்ந்ததாக இருப்பதால் நம்மளுடைய பேச்சுக்கும் சரி, நம்மளுடைய நடைக்கும், வேகமான நடைக்கும் சரி, எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த நுரையீரல் பங்கு வகிக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீர் சார்ந்த மேலாண்மையும் இந்த நுரையீரலுக்கான பணிகளில் ஒன்றாக இருக்குது. நீரை கைவ கையாள்வது மட்டுமல்ல, உணர்வுகளை கையாள்வதும் நுரையீரலுடைய பணியாகத்தான் இங்கே இருக்குது. அதே போல் நம் உடலுக்கான இம்யூனிட்டி சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்பாகவும் வந்து இந்த நுரையீரல் அமைந்திருக்கிறது. நன்றி.